குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் அன்பர்களே. குருவின் இந்த அதிசார பெயர்ச்சியானது காலச்சக்கர புருஷத்தின் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான கடகராசிக்குள்ள வருகிறார். இது நார்மலாகவே மண், மனை, வாகனம் என்கிற யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த நாலாம் இடத்துக்குள்ளே வரார். தாயார் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளார நிறைய பாசங்கள், பந்த பிணைப்புகள் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இடத்துல வரார் அப்படிங்கிறதும் முக்கியமான நிகழ்வு. தன் பார்வை அப்படிங்கிறது குருவுக்கு ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசி மேலே பார்வை, மகர ராசியின் மேலே பார்வை, மீன ராசியின் மேலே பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிற பார்வை பலத்தினாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இந்த 12ஆம் இடம் என்கிற மீன ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் அமரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால சில ஸ்பெஷல் பலன்கள்லாம் சொல்லலாம். சிலர்கள் பழைய கட்டடங்களெல்லாம் வாங்கணும், ரெனோவேட் பண்ணணும், அதேமாதிரி பழைய வாகனங்களெல்லாம் வாங்கணுங்கிற எண்ணங்களெல்லாம் வரும். புராதன பொருட்களெல்லாம் சேகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அப்படி எல்லாருக்கும் ஒரு ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான ஒரு மனநிலையை மனதிலே கொண்டு வந்துடும். எதையும் முதன்மைப்படுத்தி கொள்ளணும்னு இருக்கும், ஆனால் ஒரு தாய்மையோடு தான் பண்ணுவோம். நம்ம சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிற வார்த்தையும் கொடுத்து விடுவார். கஷ்டங்களோ நஷ்டங்களோ நம்ம எதையும் எதிர்த்து நின்று பார்த்துருவோம் அப்படிங்கிற தைரியமும் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி கொடுக்கும். அதனால் எல்லா விதத்திலும் யூக பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். யூகங்கள், இந்த லாட்ரி டிக்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை எனக்கு அதில் விடுமா இதில் விடுமான்னு எண்ணங்கள் அப்படிங்கிற jackpot ரிலேட்டடான எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வந்து காட்டும். ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி கடகராசிக்குள்ளே வரப்போகிறார். இப்போ அதிசாரமாக வந்திருக்கார், திருப்பி வக்கரகதியில் போயிட்டு திருப்பி வரப்போகிறார். ஆனால் இந்த கடகராசியில் என்ட்ரான உடனே 12 வருஷம் இந்த எஃபெக்ட் இருக்கும். இவர் 48 நாளைக்கு இந்த எஃபெக்ட் இருக்கிறதுனால நல்ல பலன்களை எல்லாம் நிறைய கொடுப்பார். முக்கியமாக குழந்தைத்தன்மைகள் கொண்ட எண்ணங்கள்லாம் கொண்டு வரும். அப்போ மனசில் குதூகலமான எண்ணங்கள், குடும்பத்தில் கலகலப்பு, குழந்தைகள் விஷயத்தில் நல்ல எக்ஸ்ட்ரா கேர், திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் நிறைய பேருக்கு திருமண தடைகளை நீக்கி வாழ்க்கையிலே ஒரு நல்ல பாதையை காட்டி கொடுப்பார்.
குழந்தையே இல்லை, குழந்தை வேற வேணும், அவசியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஆபரண சேர்க்கைகள், ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வரும். ஏன்னா சுப செய்திகள், சுப செலவுகள் எல்லாம் நிறைய இருக்குது. இப்படி நல்ல ஒரு விஷயங்களெல்லாம் இருந்தாலும் சின்ன இடத்துல மனசில் கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைவு வருவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் நடக்குமா தெரியலிங்களே அப்படின்னு ஒரு அவநம்பிக்கைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அந்த காஷனையும் மைண்டில் வச்சுக்கணும். நேர்வழி பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். குரு எப்பயுமே நேர்மையானவர். நேர் வழியாக நீங்கள் செய்யக்கூடியது எப்படின்னா, மார்க் போடும்போது என்ன பண்ணுவார்? 100 மார்க் போட மாட்டார், 90 மார்க் போடுவார். அதுக்கான ஃபுல் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருந்தா அந்த மாதிரி கரெக்டாக எக்ஸாமின் பண்ணி தான் பண்ணுவார். அதனால் நேர்வழி தொடர்புகளை நிறைய ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்மறை செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இருபாலினர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போது ஆண் பெண் அப்படின்னு மாறும்போது அந்த ஆணுக்கான செலவு பெண்ணுக்கான செலவுகள்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதில் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கிடுங்க. இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது மண் மனை வாகன யோகம் அப்படிங்கிற இடத்துல இருப்பதனாலே புதுசாக ரியல் எஸ்டேட் பண்ணணும், ரியல் எஸ்டேட் துறையில் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். இப்போ மழை காலமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம இப்போ ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் கூடுதலாக வரும். கான்ட்ராக்ட் ரிலேட்டடான தொழில்கள் எல்லாம் செய்யணும்னு எண்ணங்களும் இந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு உத்வேகமாக எண்ணம் தொழிலில் செய்யணும்னு வரும். இவங்கெல்லாம் செய்யலாம். ஆனால் அதற்கான அனுபவங்களை மனதில் கொண்டு வாங்க. ஏன்னா இந்த 48 நாள் கழிச்சு மட்டும் இந்த வேலை நான் செஞ்சுவிட்டேனே, இது செஞ்சுருக்க வேண்டாம், வேறு செஞ்சுருக்கலாமேன்னு எண்ணங்கள்லாம் வரும். அதனாலேயே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நான் என்ன திறமையாக இருக்கேன்றதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார போங்க. அவசரப்பட்டு எதையும் பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி இப்போ யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற காஷனையும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. மருத்துவ செலவுகள் முடிந்த வரைக்கும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில இடங்களில் நம்ம பயணங்கள் லாபத்தை பெற்றுத்தருவதாக இருப்பதனால இந்த குருவின் பயிற்சி அவசியம். நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிறது தெளிவாகிறது. வாருங்கள். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதனான குரு பகவான் மிதுன ராசி என்கிற 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திலிருந்து கடகராசி என்கிற 4ஆம் இடத்துக்கு உள்ளவரார். உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும் காலச்சக்கர பொறுத்த 3ஆம் இடத்திலிருந்து கடகராசி என்கிற 4ஆம் இடத்துக்கு வருகிறார். உங்கள் ராசியிலிருந்து 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு வருகிறார்.
இந்த 5ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு லக்கு, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அது இஷ்டமாக வருவதற்கு மனதிலே ஆசைகளை தூண்டக்கூடிய இடம். எப்படி ஆனாலும் அதையான அனுபவிச்சிடணும், இதெல்லாம் நம்ம பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். நீங்கள் நார்மலாகவே நல்ல காரியங்களாக செய்வார். கஷ்டமாக ஏதாவது வேலை இருந்தால் உங்கள்கிட்ட கொடுத்தா அதை உட்காந்து பொறுமையாக செய்யறதில் நீங்கள் சமத்தர். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு சூழ்நிலை வியாபாரத்திலே ஒரு நல்ல ஒரு திறனை காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைக்கப் போகிறார். ஏன்னா குரு உட்கார்ந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்து பார்வையும் உங்கள் ராசி மேலே விழுது. சனி பகவான் இருக்கிறார் வக்கரகதியில், அவர் மேலே பார்வை நிறுத்துவார். லாபஸ்தானமான மகர ராசி மேலே விடுவார். 9ஆம் இடமான விருச்சிக ராசி மேலே விடுவார். அப்போது உங்களுக்கு நிறைய புதிய வளங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். எப்படிப்பட்ட மாற்றங்கள்? குடும்பத்திலே கலகலப்பான சூழ்நிலை. கல்யாணம் ஆகலை சார், கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் பிள்ளை கல்யாணம் ஆகலை, பொண்ணு கல்யாணம் ஆகலை, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வரனெல்லாம் நல்லபடியானது. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் வாய்ப்புகள் கொடுத்து விடுவார். பிள்ளைகளின் எதிர்காலத்தை நோக்கி எனக்கு பெரிய கவலை, அவங்க எப்படி தான் லைஃப்பில் இருக்க போகிறாங்களோ தெரியல. அவங்க லைஃப் ஒரு பெனிஃபிட்டை கொடுப்பார், லைஃப் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லுவோம், அப்படி கொடுப்பார். நீங்கள் எவங்க தப்பிச்சு வந்துடலாம் இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் நிறைய பிரச்சனைகளில் இருந்ததுங்க அப்படின்னா கடன் ஒழிவதற்கான யுக்திகளை கொடுப்பார். எப்படிலாம் கடன் அடைக்கலாம்னு யோசனை கொடுப்பார். அந்த யோசனை மூலமாக கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏட் பண்ணிக்கலாம். புத்தி சாதுரியம் அப்படின்னு சொல்லுவோம். புத்தியை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். புத்தி யூஸ் பண்ணாக்க அந்த கடன் அடைவதற்கான வாய்ப்புகள். சந்தோஷத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் உங்களுக்கு மனதின் நிறைவாக கொடுக்கும். அதனால் தான தர்மங்கள்லாம் செய்வீங்க. கொஞ்சம் கொடுத்தா தான் சார் காசு வரும், ஆனால் கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லி தைரியமாக கொடுப்பீங்க. இப்படி ஒரு சூழ்நிலையை மாற்றி கொடுப்பார். ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த ஸ்டேஜில் உண்டு. தொழிலிலே கொஞ்சம் மாற்றங்கள் வருவதனாலே புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் இடப்பெயர்ச்சிகளினால் வரக்கூடிய லாபங்களும் உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகள் வழியிலே கொஞ்சம் முதலீடுகள் எல்லாம் உண்டாகும். அவங்க பேரில் கொஞ்சம் டெபாசிட் போட்டு வச்சாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. படிப்பு செலவாக அவங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு எடுத்து வைப்பீங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுனாலே கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
இந்த சண்டை, வழக்கு, விவசாயத்தில் சில வழக்கு சண்டை இதெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, இதெல்லாம் குறையும். மனதில் ஆனால் கொஞ்சம் கவலை இருக்குமானா, ஆமாம், கொஞ்சம் எப்போவுமே ஒரு இனம் புரியாத கவலை, எதிர்காலம் குறித்து கவலை, இதெல்லாம் சரியாக வருமானு தெரியல, இதெல்லாம் சரியாக வருமானு தெரியலன்னு ஒரு வேலை போயிட்டே இருக்கும். அது பின்னாடி இந்த ஒரு சவுண்டு வந்துக்கினே இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இவங்களெல்லாம் நம்பலாமான்னு தெரியலையே அப்படின்னு கொஞ்சம் எண்ணங்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பதிலே சில சிக்கல்கள் உருவாகும். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக எதையுமே அமைதியாக ஆழ்ந்து யோசித்து செய்யக்கூடிய சூழ்நிலையில் மனதை கொண்டுங்கள். அப்போ என்ன பண்ணணும், காலை வேளையில் சீக்கிரம் எழுந்து கொஞ்ச நேரம் அமைதியை தியானம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்கள் வழியிலும் சில சிக்கல்கள் உண்டாகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பல விஷயத்திலும் குழந்தைகள் மேலே நீங்கள் பாரமாக எல்லாத்தையும் போட்டிங்கன்னா அதுவே அவங்களே தலையில் குருவி தலையில் பழங்க வச்ச மாதிரி ஆகிடும். அதனால் அவங்கள கொஞ்சம் is out பண்ணி விடுங்க. உங்களுடைய லிமிட்டேஷன் இவ்வளோ தான், இதுக்குள்ளே நீங்கள் ஆடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கிளியர் பண்ணி விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இந்த அதிசார பீரியடில் புனர்பூசம் அப்படிங்கிற நட்சத்திரத்தின் வழியாகத்தான் உள்ளே வரப்போகிறார். அதனால் ராமபிரானை வழிபடுவதும் தியானமாக ராமர் ஜபத்தை செய்வதும் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். எத்தனை விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அதை விளக்கி எப்படி வாழ்க்கை பாதையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற தெளிவு வந்து விடுத்துனா அப்புறம் என்ன ஆகும்? நம்ம ராஜபாட்டையில் போகலாம் இல்லைங்களா? அதனால் நல்லது நடக்கப் போகிறது. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.